SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தரமான ஜோடி சினை மாடுகள் அதிக கறவை திறனோடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் ஒவ்வொரு மாட்டுக்கும் 2 நிமிஷம் வீடியோவாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ரெட்டின் ஜெஸ்ஸி சினை மாடுங்க. அதிக கறவை திறனோடு இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவில் போன ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 17 லிட்டர் வரைக்கும் கறந்துதான் காட்டுக்காரங்கிட்ட. இப்போ ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு 19 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. மாடு நல்ல உயரத்தில், நல்லா நீல நெட்டில், நல்ல பாடி வெயிட்டில், அருமையான சைஸ் மாடாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல பெருங்கறவை திறனில் பெருமாடாகவே விற்பனைக்கு வந்துருங்க. மாடு வாங்குறீங்க அப்படின்னா 4 காம்புக்கு கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. 4 காம்பில் நல்ல பால் வரும், 4 காம்புக்கான கேரண்டி கொடுத்துடலாம். நல்ல பால் வரக்கூடிய மாடாகவே இந்த மாட்டை தெரிவிக்கிறாருங்க. ஸோ 17 லிட்டர் போன ஈத்துக்கு கறந்த மாடு ரெண்டாம் ஈத்துக்கு 19 லிட்டர் தாராளமாக கறவு கொடுக்கும். சுழி சுத்தம் கொண்ட மாடாக தெரிவிக்கிறாங்க. மடிக்கூச்சம் இல்லா மாடு, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்க்கும்போது சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருந்தா நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையுமே நீங்கள் செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். மாட்டோட குணத்தை பார்க்கலாம். நல்ல கறவை தந்த மாடு, நல்ல பொறுமையான சாதுவான குணம் கொண்ட மாடு. மாட்டுக்கான மடி லூஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றது நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாங்க. நல்ல பெருத்த மடியாக எடுத்து தான் மாடு கண் இறங்கும். இதுக்கான இடைவெளி ஒரு வாரம் வரையில் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாரு. விற்பனை விலையை வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இதுவும் ஒரு இரண்டாவது ஈத்து மாடாகவே தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இதுவும் நல்ல பெருங்கறவை திறன் கொண்ட மாடாகவே சொல்கிறாருங்க. மாடு நல்ல அகலத்தில் நல்ல நீல நெட்டில் இருக்கக்கூடிய மாடுங்க. மேபி மாடு வந்து மூன்றாம் நீத்தா கூட இருக்கலாம். நல்ல பை இறங்கி இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல சைஸ் மாடு, நல்ல அதிக கறவை திறன் ஜெஸ்ஸி மாட்டில் கிடைக்கக்கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்லாவே பை எடுத்தால் மாடு கண்ணு இறங்கும். இந்த பைக்கு இன்னும் ஒரு 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அதாவது மாடு 9 மாதம் சினையாக இருக்குது, 10 நாள் பிடிக்கும் மாடு கண்ணின அப்படின்றாருங்க. நல்ல ஒரு முகலட்சணத்தில் நல்ல பெருமாடாக, நல்ல ஒரு வயிறு பெருத்த நல்ல ஒரு அகலமான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல ஒரு முகலட்சணம். இதுவும் ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு தான். ரெண்டு மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடுங்க. நம்பி எடுக்கலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்கும். சுழி சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இது எல்லாமே நல்லா எடுத்துக்குது. ரெண்டுமே நல்ல சாதுவான மாடுகள் தான். மொதல் மாடு 19 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாரு. ரெண்டாவது மாடு 20 லிட்டர் குறை இல்லாமல் கறவை கறக்கலாம் அப்படின்றாங்க.
நல்ல காம்பு இடைவெளி நல்லா இருக்குது. நல்ல பூ காம்புகள் தான். நல்ல பால் நரம்போட்டம் ஓடக்கூடிய நல்ல ஒரு பால் மாடாகவே தெரிவிக்கிறாருங்க. பை லூஸ் தொலை தொலைன்னு இருக்குங்க. நல்ல பை எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். நல்ல பால் மாடாக பார்க்குறீங்க, ஜெஸ்ஸி டைப்பில் பார்க்குறீங்க, நல்ல ஈத்து மாடாக வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாடு உங்களுக்கு 100% பொருத்தமாக இருக்கும். இந்த ஜோடி மாடுகளுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது தலா, அதாவது ஒவ்வொரு மாட்டுக்கான விற்பனை விலை ரூபாய் 72,000, 72,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு வீடியோவுமே ஷார்ட் அண்ட் சிம்பிளாக பார்த்துருங்க. தேவைப்படும் நண்பர்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தாங்க. சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்கு வந்திருக்கு. விருப்பமுள்ள நபர்கள் நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தும் சரியாக இருந்தால் அதுக்கப்புறம் விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கோங்க. நன்றி.